ஐபிஎல் போட்டிக்கு முன்பாகவே சிஎஸ்கேவுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, சமாளிப்பாரா தல dhoni? அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டிகள் மார்ச் மாதம் தொடங்க உள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சில விஷயங்களை மனதில் வைத்து செயல்பட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அந்த வகையில் ஐபிஎல் வரலாற்றில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதிக ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ளது. இதுவரை dhoniயின் தலைமையில் ஐந்து முறை கோப்பையை வென்றுள்ளனர். கடந்த ஆண்டு dhoni தனது கேப்டன்சி பதவியை ருத்ராஜ் கெய்வாக்கிடம் கொடுத்தார். அவருடைய தலைமையில் கடந்த சீசனில் சென்னை அணி பிளே ஆஃபுக்கு தகுதி பெற தவறியது. இந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்தில் ஒரு பலமான அணியை எடுத்துள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. வழக்கமாக சென்னை அணி ஏலத்தில் மூத்த வீரர்களை தேர்வு செய்து வந்த நிலையில்தான் இந்த முறை அதிகமாக இளம் வீரர்களை வாங்கி உள்ளனர். இது சென்னை அணியின் மீது ஒரு புதிய பார்வையை ஏற்படுத்தி உள்ளது. இருந்தாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் மூன்று விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேலும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சீசனில் M S Dhoni Chennai Super Kings அணி விக்கெட் கீப்பராக செயல்பட உள்ளார். கடந்த இரண்டு சீசன்களாக கடைசி ஒரு ஓவர் அல்லது இரண்டு ஓவர்களுக்கு மட்டுமே dhoni பேட்டிங் செய்ய வருகிறார். dhoniயை தவிர்த்து சென்னை அணியில் எந்த ஒரு விக்கெட் கீப்பரும் இல்லை. ஏலத்திலும் இஷான் கிஷன், கே எல் ராகுல் போன்ற வீரர்களை எடுக்க முடியாமல் போனது. இந்த நிலையில்தான் dhoniக்கு எதிர்பாராத விதமாக காயம் ஏற்பட்டாலோ அல்லது வேறு சில காரணங்களால் விளையாட முடியாமல் போனாலோ dhoniயின் இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு வீரர் சென்னை அணியில் இல்லை. ஏற்கனவே dhoniக்கு முழங்காலில் காயம் உள்ளது. அவரால் ரன்கள் ஓடி எடுக்க முடியாது. இது முக்கியமான கட்டத்தில் சென்னை அணிக்கு ஒரு பிரச்சனையாக வரலாம். குறிப்பாக மற்ற அணிகளைப் போல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு தரமான பினிஷர் இல்லை. இத்தனை ஆண்டுகளாக dhoni இதனை செய்து வந்த நிலையில் இனியும் dhoniயே அதை செய்வாரா என்பது சந்தேகமே. ஜடேஜா இருந்தாலும் அவர் அனைத்து போட்டிகளையும் முடித்துக் கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்பை அவர் மீது வைக்க முடியாது. எனவே இந்த அழுத்தங்கள் அனைத்தும் சுபம் துபேவின் மீது விழலாம். இது அவரது பேட்டிங்கையும் பெரிதாக பாதிக்கும் என்றே சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் மதிஷா பதிரானா சந்தேகத்திற்கு இடமின்றி ஐபிஎல்லில் சிறந்த டெத் பந்து வீச்சாளர்களில் ஒருவராக உள்ளார். ஆனால் அவர் காயமடைந்தாலோ அல்லது இலங்கை அணிக்காக சென்றாலோ அவரது இடத்தை நிரப்ப ஆட்கள் இல்லை. கடந்த சீசனில் சிஎஸ்கே பிளே ஆஃப் போகாததற்கு பத்ரானா இல்லாததும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். சென்னை அணியில் கலீல் அகமது மற்றும் முகேஷ் சௌத்ரி ஆகியோர் உள்ளனர். அவர்கள் இருவரையும் டெத் பவுலர்களாக கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. நாதன் எல்லிஸ் ஒரு பேக்கப்பாக இருக்கிறார் என்றாலும் பத்திரானா இல்லை என்றால் அணிக்கு பலவீனமான பகுதியாகவே உள்ளது. இதையெல்லாம் தாண்டி டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா போன்றவர்கள் சிஎஸ்கே அணியில் விளையாடுவார்களா என்பதே சந்தேகமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் சிஎஸ்கேவில் ஐபிஎல் போட்டி நடப்பதற்கு முன்பாகவே இந்த மூன்று முக்கிய பிரச்சனைகளை சமாளிப்பாரா dhoni என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே அணியில் உள்ள இந்த மூன்று முக்கிய பிரச்சனைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.